வணக்கம் பீமன் உறவுகள். அண்மையில் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சி, அதில் வந்து கேள்வி நேரம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நியூஸ் 7 தொலைக்காட்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலந்துரையாடல் போன்ற ஒரு நிகழ்வு வந்து நடந்தது. ஒரு விவாதம் போல் அப்படின்னு வச்சுக்கலாம். இதில் வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக idumbavanam karthick அவர்கள் பங்கேற்றிருந்தார். மீதி 3 பேருமே வந்து அரசியல் விமர்சகர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தி போட்டிருந்தாங்க. அதில் ஒரு நபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆனந்த்ஜித் அப்படின்னு சொல்லி ஒரு நபர். இவர் வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய ஒரு பொறுப்பாளர். இதுக்கு முன்னாடியே நிறைய நிகழ்வுகளில் இதே மாதிரி நிகழ்வுகளில் வந்து பங்கேற்றிருக்காரு. அப்போவே வந்து ஒரு பொறுப்பு இல்லாத, ஒரு தன்மை இல்லாத, ஒரு சபை நாகரிகம் தெரியாத ஒரு நபரை கொண்டு வந்து இந்த மாதிரி பொது விவாத நிகழ்வுகளில் வந்து பேச வைக்கக்கூடாதுங்கிற ஒரு கருத்தை வந்து நான் தனிப்பட்ட முறையில் இன்னொரு காணொலியில் வந்து தெரிவிச்சிருந்தேன். அதன் விளைவாக இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு நேர்காணல், அதாவது இந்த ஒரு விவாத நிகழ்ச்சியில இவரும் கலந்திருந்தார். இப்போ அதில் வந்து முதல் ஒரு விஷயம் நான் கவனிச்சது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, idumbavanam karthick அவர்களை நாம் தமிழர் கட்சி சார்ந்தவர் என்றும், அதே போன்று ஆனந்த்ஜித் அப்படிங்கிற ஒருவர் வந்து முக்கியமாக அவர் தமிழக வெற்றி கழகம் சார்ந்த ஒரு நபர், ஆனால் அவரை வந்து அரசியல் விமர்சகர் என்றும் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவர் பெயர் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. இங்கேயே வந்து ஒரு பெரிய பாகுபாடு தெரிகிற மாதிரி தெரியுது. ஏன் அந்த அரசியல் விமர்சகர்னு பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு மனுஷனை தமிழக வெற்றி கழக ஆதரவாளர் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லலாம் இல்லைங்களா? ஸோ அப்படி ஒரு கேள்வி முன்ன இருக்கு. இது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, idumbavanam karthick அவர்கள் வந்து karur நிகழ்வு நடந்த இடத்துல அந்த நிகழ்வு தகவல் தெரிஞ்சதுக்கு பிறகு அங்கே போய் அவரும் சாட்டை துரைமுருகனும் களத்தில் இருந்து நடந்த நிகழ்வுகளை பார்த்தவர்கள். அப்போ அவங்க வந்து என்ன நடந்துச்சு ஏது நடந்துங்கிற விஷயத்த வந்து சொல்றாங்க, தகவல் தெரியப்படுத்துறாங்க அப்படின்னா அதுல வந்து ஒரு உணர்வுபூர்வமான விஷயங்கள், உண்மையான விஷயங்கள் இருக்குங்கிறத நம்மளால உணர்ந்து கொள்ள முடியும். அப்ப இது வந்து ஒரு விபத்து நடந்துருச்சு அப்படின்னு பல விஷயங்கள் வந்து அடுக்கடுக்காக வந்து ஆதாரப்பூர்வமாக வந்து idumbavanam karthick அவர்கள் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் தமிழக வெற்றி கழகம் சார்பாக பேச வந்த அந்த ஒரு நபர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவதூறுகளை பத்தி நிறைய தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இந்த அவதூறுகள் எல்லாமே வந்து பெரிய ஆபத்தான விஷயங்கள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. இல்லை, இப்ப இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு சபையில பேசும்போது என்ன மாதிரி பேசணும், என்ன மாதிரி வந்து ஒரு வாதங்களை வந்து முன்வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கான அடிப்படை விஷயங்கள் இல்லாத ஒரு நபராக அதை வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆனந்தஜித் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்காரு. அதாவது 41 உயிர் இறந்து விட்டது, அந்த உயிருக்கு கொஞ்சம் கூட தார்மீக பொறுப்பு எதுவும் ஏற்காமல் அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் வந்து அங்கிருந்து கிளம்பிட்டாருங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து idumbavanam karthick வைக்கிறார். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அங்க வைக்கக்கூடிய அந்த ஒரு குற்றச்சாட்டு அப்படிங்கிறது வந்து என்ன காரணத்தினால இந்த கூட்டம் கூடுச்சு, நாமக்கல்ல இருந்து கரூருக்கு நேரம் தாமதம், எதனால இது நடக்கப்பட்டது, எத்தனை மணிக்கு வரேன்னு சொன்னீங்க, எத்தனை மணிக்கு நீங்க வந்தீங்க, அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு சீக்கிரம் நீங்க திரும்பி போனீங்க அப்படின்னு பல விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல சொல்லப்பட்டது. இதெல்லாம் கோர்வையாக சொல்லிக்கொண்டு சரியான விதமாக எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார் idumbavanam karthick அவர்கள். ஆனால் இந்த 41 பேர் மரணிச்சிட்டாங்க, அவங்களுக்கு வந்து நீங்க ஒரு இரங்கல் செய்தி கூட தெரிவிக்கல அப்படிங்கிற விஷயத்த நெறியாளர் கேட்கிறாரு. ஆனா ஆமாங்க, ஒரு இரங்கல் செய்தி கூட கட்சி சார்பாக தெரிவிக்கல அப்படிங்கிறது எனக்கு ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அப்படின்னு சொல்லியிருந்தா அது கணக்கு வேற. ஆனா அப்படி ஒரு இரங்கல் செய்தியை வந்து நாங்கள் வந்து அது நடத்தணும் அப்படிங்கிறதுக்கான அவசியம் என்ன இருக்குங்கிற மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா ஆனந்த்ஜித் அவர்கள் வந்து அந்த இடத்துல வந்து பேசியிருந்தார்.
நாங்கள் வந்து ஆயுத பூஜை கொண்டாடவில்லைங்கிறத மறுத்திருந்தார். அது வந்து நம்ம ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் 41 பேருடைய மரணத்திற்கு கண்டிப்பாக நாம வந்து ஒரு அஞ்சலி செலுத்தியிருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க உள் மனசை ஏற்றுக்கிறதுக்கு கூட தயாரா இல்லை. ஏன்னா அது அவங்களுக்கு ஒரு குற்ற உணர்வாகவே கிடையாது. நான் என்னுடைய இன்னொரு காணொலியில் வந்து பதிவு பண்ணியிருந்தேன். இப்படி 41 உயிர் போன ஒரு இடத்துல இந்த உயிரை பற்றி எதுவுமே கவலைப்படாம தான் தமிழக வெற்றி கழக தலைவர் ஒரு காணொலி போட்டிருந்தாரு. அந்த இழப்பு வந்து பெருசு, அதை ஈடு கொடுக்கவே முடியாது, இந்த இழப்பை சந்திச்சு இருக்கக்கூடிய குடும்பத்துக்கு நாங்கள் பெரிய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படிங்கிற வார்த்தையில எதுவுமே சொல்லாம குற்றச்சாட்டு வைக்கிற ஒரு பாணியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லிட்டு போயிட்டாரு அப்படிங்கிறது என்னுடைய இன்னொரு காணொலியிலுமே வந்து நான் அதை சொல்லியிருந்தேன். இப்போ இந்த இடங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆனந்த்ஜித் அவர்கள் என்ன சொல்றாரு தெரியுமா? 2009 ஈழத்துல போர் நடக்கும்போது சீமான் அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்? அன்னைக்கு வந்து AK-47 இல்லை AK-74 எடுத்து சுடுறதுக்கு போனாரு, அவர் அங்கே போயிருக்க வேண்டியதானே அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் சொல்றாங்க. என்ன ஒரு கீழ்த்தரமான ஒரு சிந்தனைன்னு பாருங்களேன். 2009 போர் நடக்கும் பொழுதெல்லாம் சீமான் வந்து உங்களை மாதிரி என்னைய மாதிரி ஒரு சாதாரண மனிதன், ஒரு திரைப்படம் இயக்கி கொண்டிருந்த ஒரு மனிதன், இயக்குனர். அந்த இடத்துல நடந்த பிரச்சனைகளை பத்தி சினிமா துறை ஆதரவு தெரிவிக்குது, பல பேர் வந்து அந்த இடத்த வந்து யோசிக்கிறாங்க, செய்யறாங்க. இப்போ சீமான் அவர்கள் வந்து யாருக்கு ஆதரவா நின்று நம்ம அரசியல் அதிகாரம் வாங்கினோம்னா ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவா நிற்க முடியும் அப்படின்னு யோசிக்கிற ஒரு சூழ்நிலையில இருந்து பண்ணியிருந்திருக்காரு அந்த டைம்ல. அந்த நேரத்துல தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜெயலலிதா அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சு ஈழத்தமிழர்களுக்கு பாதுகாப்பாக நான் இருப்பேங்கிற நம்பிக்கை கொடுக்கும்பொழுது அன்னைக்கு தனியாக கட்சியை ஆரம்பிக்காத ஒரு நபராக இருந்த சீமான் அவர்கள் இலை மலர்ந்தால் ஈழ மலருங்கிற விஷயத்தை சொல்லி நமக்கு ஒரு ஆதரவாக ஒருத்தவங்க வந்து நமக்கு வந்து நிற்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம ஆதரவு தெரிவிப்போம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் போய் நின்று, அதற்கப்புறம் ஜெயலலிதா அவர்கள் அந்த நிலைப்பாட்டுக்கு ஆதரவு கொடுக்காமல் விலகிவிட்ட காரணத்தினால் அவரையும் துரோகி என்ற கணக்கில் வைத்துக் கொண்டு போர் நடந்து கொண்டிருக்கும் போது உச்சகட்ட போர் முடிந்ததுக்கு பிறகும் போர் முடிந்தது என்று அறிவித்த கலைஞர் அவர்கள், கருணாநிதி அவர்கள், அவர் சொன்ன வார்த்தையை நம்பி ஒரு இடத்துல ஒன்றா கூடி ஒதுங்கியிருந்த மக்கள் மீது 1.5 லட்சம் பேர் பக்கத்துல கொலை செய்யப்பட்டார்கள் அப்படிங்கிற நிகழ்வு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கருணாநிதி போய் கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னாரு? மழை நின்றாலும் தூ வானம் நிற்கவில்லை, அதனால போருக்கு அப்புறம் நடந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நம்ம வந்து கண்டுக்கணும் அவசியம் இல்லைங்கிற மாதிரிலாம் சொன்னார். அப்போ உண்மையிலேயேவும் திராவிடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தமிழ்நாடை காத்து கொண்டிருந்ததுன்னு நம்பிக்கொண்டிருந்த இந்த ஒரு காலகட்டங்கள்ல நம்ம தமிழன் ஆளவில்லை என்ற ஒரே ஒரு காரணத்தினாலதான் இங்க வந்து பிற இனத்தாளர்கள் பிற மொழியாளர்கள் ஆண்ட காரணத்தினாலதான் இன்னைக்கு தமிழ் மொழி பேசக்கூடிய தமிழ் உறவுகள் அங்க வந்து ஈழத்துல லட்சக்கணக்கில் கொன்னு கூச்சப்ப கூட இங்கே வந்து மானாட மயிலாட அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியெல்லாம் போட்டு நடனம் மற்றும் ஆடலும் பாடலும் விஷயத்துல நம்மளுடைய மக்கள் எல்லாத்தையுமே திரை கவர்ச்சி மற்றும் மது கவர்ச்சியில மது போதையில வந்து இவங்களை வந்து சிந்திக்க விடாம பண்ற மாதிரி நிகழ்வுகள் வந்து செய்யப்பட்டது. அப்போ இவ்வளவு பெரிய துரோகத்தை இழைத்தது யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த திராவிடம் தான். இந்த திராவிடத்தை யாரெல்லாம் தூக்கி பிடிக்கிறாங்கன்னு பார்க்கும்போது பெரியார் அவர்கள் வருகிறார். அதே மாதிரி திராவிடம் அப்படின்னு வரும்போது தமிழ் தேசியத்துக்கான தலைவர் யாருன்னு வரும்பொழுது இந்த இனத்துக்காக போராடி உயிரை கொடுத்த பிரபாகரன் தான். அதே மாதிரி திரும்பி நல்ல வரலாறு புரட்டி பார்க்கும்போது பல வரலாற்று சிறப்புமிக்க தலைவர்களை மறைக்கப்பட்டிருக்கிறார்கள். காரணம், பெரியார் என்ற ஒரு நபருடைய பிம்பத்தை பெரியதாக கட்டி அமைக்கப்பட்டதிலிருந்து. அதனால நாம் தமிழர் என்ற ஒரு கட்சியை நிறுவினது சீபா ஆதித்தனார். அந்த கட்சியை திரும்பவும் கையில் எடுத்து பதிவு செஞ்சு தமிழனுக்கு தமிழன் தான் உரிமையை மீட்டு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நாம் தமிழர் கட்சியை ஆரம்பிச்சு அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஈழ பிரச்சனையா இருக்கட்டும், தமிழ் தேசிய பிரச்சனையா இருக்கட்டும், இந்த விஷயத்தை யுனைடெட் நேஷன்ஸ் வரைக்கும் கொண்டு போய் உலக அளவுல இதை பேச வச்ச ஒரே ஒரு பெருமை இன்னைக்கு வந்து பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு பெயர் மக்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கிறது என்றால் காரணம் அதற்கு சீமான் தான். தமிழ் தேசியம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது அப்படின்ற காரணம் சீமான் தான். இயற்கை வளங்கள் பற்றி பேசும்போதும் சரி, அதை பாதுகாக்கணும்னு ஒரு கருத்தை முன்வைக்கும் போது அதுக்கு முக்கியமான காரணமாக இருப்பவர் செந்தமிழன் சீமான் தான் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருந்தும் எப்பேற்பட்ட ஒரு வாதத்தை முன்வைத்துக் கொண்டிருக்கும் போது எப்பேற்பட்ட ஒரு பெரும் துயரம் நடந்த ஒரு நிகழ்த்தை வந்து இந்த மாதிரி வந்து ஆனந்த்ஜித் அவர்கள் வந்து பேசியிருந்தது வந்து அவருடைய ஒரு அந்த ஒரு திறன் எந்த அளவுக்கு மோசமா இருக்குங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். செய்த தவறு நடந்துருச்சு, அதை ஏற்றுக்கிறோம், அந்த பொறுப்பை, தார்மீக பொறுப்பை ஏற்றுக்கிட்டு அது தகுந்த மாதிரி அடுத்த கட்ட நடவடிக்கையை பேசுறதுக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவருக்கு வந்து அந்த தன்மை சுத்தமாகவே கிடையாது. முழுக்க முழுக்க ரசிகர் மனப்பான்மையில் இருக்கக்கூடிய அனைவர்களுமேவும் ஒரு சாஃப்ட் கார்னர், விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு சாஃப்ட் கார்னரை நோக்கி கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். விஜய் அவர்கள் முன்னெடுக்காமல் அந்த ஒரு சுற்றுப்பயணம் நடந்திருக்காது. அந்த ஒரு சுற்றுப்பயணம் நடந்ததுனால தான் அந்த ஒரு 41 உயிர் வந்து இருந்திருக்கு. அதற்கு பின்னால் சதி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத சிபிஐ என்கொயரி வந்து ரிசல்ட் கொண்டு வரட்டும். ஆனால் ஒரு விஷயம், அன்னைக்கு அந்த ஆபத்து நடந்ததுக்கப்புறம் 5 மணி நேரம் நாமக்கல்ல இருந்து கரூருக்கு வர தெரிஞ்ச விஜய் அவர்களுக்கு அடுத்த 2 மணி நேரத்தில் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்கு போகிறதுக்கு மட்டும் எப்படி நேரம் அவ்வளோ சீக்கிரம் கிடைச்சது ஒரு கேள்வி இருக்கு. இப்போ அண்மையில காவல்துறை தான் பாதுகாப்பு கருதி விஜய் அவர்களை அங்கிருந்து கிளம்பி போக சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியே வருது. ஆனால் நிகழ்வு நடந்த 4 நாள் வரைக்கும் காவல்துறையில இருந்து அதிகாரப்பூர்வமாகவோ எந்த ஒரு தகவலுமேவும் காவல்துறை தான் பாதுகாப்பின் அடிப்படையை கருதி வந்து விஜய் அவர்களை திரும்ப போக சொன்னதுங்கிற தகவல் வெளியே வரவே இல்லை. நீதிமன்றத்துக்கு போய் வாதாடினதுக்கு பிறகு நீதிமன்றத்தில் வச்ச ஒரு வாதமாக இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து வெளியே வருது. அப்போ உண்மையிலேயேவும் பொறுப்பேற்று நடக்கக்கூடிய ஒரு தலைவராக இருந்திருந்தால் திருச்சி விமான நிலையத்தில் இறங்கியோ இல்லை அந்த நிருபர்கள் கேள்வி கேட்க முயற்சி செய்யும் போது என்ன சொல்லியிருக்கலாம்? இப்போ நான் நடந்தால் அந்த இடத்துல என்ன மாதிரி ஒரு நிகழ்வுல இருந்திருப்பேன் அப்படின்னா, இது ஒரு பேர் ஆபத்து, பெரிய விபத்து நடந்திருக்கு, இது உங்களுக்கு நான் பதில் சொல்லக்கூடிய மனநிலையில நான் இல்லை, காவல்துறை வந்து இப்போதைக்கு அந்த இடத்த வந்து நகரணும்னு எங்களை வந்து அறிவுறுத்தியிருக்காங்க, அதனால காவல்துறை சொன்னதை நாங்கள் கேட்டு நாங்கள் அதன்படி நடந்து கொள்கிறோம், அதனால ஊடக நண்பர்கள் யாருமே இதுக்கப்புறம் என்னை வந்து இந்த கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். கண்டிப்பா வந்து அது நடந்தது. ஆனால் எதுவுமே சொல்லாம போனா வந்து அதிபுத்திசாலி இல்லை. அது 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 எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அதனால வந்து விஜய் அவர்கள் வந்து தமிழகத்துக்கு, தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடியது வந்து ஒரு பெரிய விஷக்கிருமி, ஏற்கனவே நமக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய ஒரு சில சிந்தனைகள் மாதிரி இந்த சினிமால இருந்து வந்தவங்க நிறைய பேர் வந்து செய்திருக்கிறார்கள். விஜய் அவர்களும் அதே போல் என்னத்தை காப்பாத்துறதுக்காக இந்த தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காருன்னு தெரியல. அவர் வந்து அவருக்கு மேல இருக்கக்கூடிய மோகம் அது வாக்காக மாறுது அப்படிங்கிறது தமிழகத்துக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். தனி மனிதனாக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் வந்து எதை மாத்துறதுக்காக இங்க அரசியலுக்கு வந்திருக்காருன்னு தெரியல. திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியிலிருந்து இறக்க வேண்டும் என்று நினைத்த ஒரு விஜயாக இருந்திருந்தால், திமுகவோட ஆட்சி கொடுங்கோல் ஆட்சி என்று நினைத்திருந்தால், வந்த உடனே திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் கூட்டணி வச்சு திராவிட முன்னேற்ற கழகத்தை இறக்கிற வேண்டியதானே? இல்ல ஏற்கனவே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மேல நிறைய ஊழல் குற்றச்சாட்டுலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊழல் குற்றச்சாட்டு இருக்கக்கூடிய கட்சி கூட நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கூட இணைந்து திமுகவை இறக்க வேண்டியது தானே? ஒரு கொள்கை இருக்கு, ஒரு கோட்பாடு இருக்குல்ல நாம் தமிழருக்கு. என்ன காரணத்துக்காக போராடுறாங்க? ஒரு வலியின் பின்னணியில் பிறந்த ஒரு கட்சி, இயற்கை வளத்துக்காகவும் நம்மளுடைய தமிழுக்காகவும் தமிழ் தேசியத்துக்காகவும் தமிழருடைய உரிமைக்காகவும் மாநில உரிமைக்காகவும் நம்மளுடைய இத்தனை பிரச்சனைகளுக்கும் போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேர்மையான ஒரு கட்சி இருக்கும் பொழுது தனக்குன்னு ஒரு கட்சியை உருவாக்கி நான் வரணும் அப்படிங்கிற எண்ணம் எங்க இருக்கு? அப்போ இது வந்து சம்பாதிக்கிறத தவிர வேற என்ன இருக்குங்கிற கேள்வி வருது. அப்போ முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழக எதிர்ப்பு வாக்குகளை அறுவடை செய்வதற்காக மட்டுமே ஒரு பினாமி கட்சியாக உருவாக்கப்பட்ட ஒரு தமிழக வெற்றி கழகம் கட்சி அப்படிங்கிறது எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. முக்கியமா idumbavanam karthick அவர்கள் இந்த நிகழ்வுல பேசும்பொழுது அவர் மேல இருக்கக்கூடிய மரியாதை வந்து எனக்கு பல மடங்கு வந்து கூடுச்சு. எப்பவும் போல அண்ணன் கிட்ட அண்ணன் மேல ஒரு மரியாதை இருக்கு, பல மடங்கு கூடுச்சு. கருத்து ரீதியாக எடுத்து முன் வைப்பாரு, சரியான முறையில் கொண்டு போவார். அதே மாதிரி கருத்து ரீதியாக தமிழக வெற்றி கழகத்திலிருந்து பேசக்கூடியவர் யாராக இருந்தாலும் சிறப்பாக இருக்கும். ஆனா இப்ப தமிழக வெற்றி கழகத்தின் அறியப்பட்ட நபர்களாக தெரியக்கூடிய ஒரு சில பேர் பொது ஊடகங்களை பார்த்தீங்க அப்படின்னா லயோலா மணி அவர்கள் இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அவர் வந்து எந்த இதுலையுமே பங்கேற்று தகவல் கொடுக்கல. ஒரு விதத்துல தவறான கருத்தை சொல்லக்கூடாதுங்கிறதுனால அமைதியா இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம நினைச்சுக்கலாம். இரண்டாவதா ஒரு நபர் வந்து ரமேஷ் அப்படின்னு சொல்லி கொள்கை பரப்பு செயலாளர் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு நபர், அவரும் எந்த மேடைகளிலும் பொது உரைகளும் பேசுறது இல்லை. இப்போ வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக பேசக்கூடிய ஆனந்த்ஜித் அவர்களுமேவும் அரசியல் விமர்சகர் அப்படிங்கிற ஒரு பெயர் வச்சு இன்னைக்கு வந்து வெளியே வந்து பேசிட்டு இருக்காரு. இப்போதான் ஒரு 7 நாள் கழிச்சு ஆதவ் அர்ஜுனா வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ திரும்பவும் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எப்போதான் ஏன் உங்க தலைவர் பேச ஆரம்பிப்பாரு? எப்போதான் வந்து உண்மையிலேயேவும் நம்ம ஒருத்தர் பேசினாதான் அவருடைய எண்ணம் என்ன, அவருடைய சிந்தனை என்ன, அவருடைய நிலைப்பாடு என்னன்னு தெரியும். அமைதியாகவே இருந்தோம் அப்படின்னா நம்ம சின்ன வயசு பள்ளிக்கூடம் படிக்கும்போது சொல்லுவோம் ஊம குசும்பம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஆபத்தானவங்க ரொம்ப வளவளன்னு பேசுறவங்கள கூட நம்ம நம்பிடலாம். இப்போ சீமான் மாதிரி பட பட படன்னு எதை எடுத்தாலும் டக்கு டக்குன்னு கருத்து சொல்லி போயிட்டே இருக்கிறவங்க கூட நம்பிடலாம், ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனா எல்லாத்துக்குமே சைலண்டா இருந்துக்கிட்டு கம்முன்னு அமைதி கேட்கறான் பாருங்க, அவன் வந்து சைலண்ட் கில்லர்னு சொல்லுவாங்க, பேர் ஆபத்து. அதனால விஜய் என்னும் சைலண்ட் கில்லர் நமக்கு ஒரு பெரிய ஆபத்துங்க. விஜயை ரசிகரா பாருங்க, ஆனா நம்மளை ஆள்வதற்கு தகுதி இருக்கக்கூடிய ஒரு ஆளான்னு வரும்பொழுது இளைஞர்களை சற்று சிந்தியுங்கள். இதுவரை இந்த காணொலியை நான் முடித்துக் கொள்கிறேன். மற்றும் இன்னொரு காணொலி சந்திக்கலாம்.